தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஆறாம் பண்ணையில் இருந்து கருங்குளம் செய்துங்கநல்லூர் வழியாக திருநெல்வேலிக்கு அரசு பேருந்தை இயக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன் பேரில் திருநெல்வேலியிலிருந்து ஆறாம் பண்ணை கிராமத்திற்கு புதிதாக வந்த அரசு பேருந்தை கிராம மக்கள் மாலை அணிவித்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பேருந்து ஆய்வாளர்களை பொன்னாடை அணிவித்து வரவேற்ற மக்கள் இனிப்புகள் வழங்கி பேருந்து துவக்க விழாவை கொண்டாடினர். அதைத் தொடர்ந்து கிராம மக்கள் அனைவரும் கொடியசைத்து புதிய பேருந்து சேவையை தொடங்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே உள்ள அண்ணாநகர் பகுதியில் கொளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பட்டாபி என்பவர் தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்பொழுது சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த கார் பட்டாபி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பட்டாபி சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அச்சரப்பாக்கம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மூதூர் கிராமத்திலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் விவசாய பணிகளுக்காக அருகில் உள்ள ஆனைப்பாக்கம் கிராமத்திற்கு டிராக்டரில் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த டிராக்டர் சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் டிராக்டரில் பயணம் செய்த இருபத்தி நான்கு பெண்கள் காயமடைந்தனர். இந்த விபத்து குறித்து அரக்கோணம் கிராமிய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த கொடியாளம் கிராமம் ஏரிக்கரை தெருவைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. அவரது மனைவி தற்போது ஆறு மாத கர்ப்பிணியாக உள்ளார். விக்னேஷ் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் இவர் வந்தவாசியிலிருந்து சென்னை நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலவாடு கூட்டு சாலை அருகே வந்தபோது மேல்மருவத்தூரிலிருந்து வந்தவாசி நோக்கி எதிரே வந்த சொகுசு காரும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதியது. இதில் விக்னேஷ் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்து சேதமானது. காரில் வந்த பைசல் என்பவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற டிஎஸ்பி ராஜு தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒன்றிய அரசை கண்டித்து விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் I N T U C, C I T U, A I T U C, H M S உட்பட பல்வேறு தொழிற்சங்கத்தினர், அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டு காந்தி சிலை ரவுண்டானாவிலிருந்து ஊர்வலமாக வந்து ராஜபாளையம் தென்காசி தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ள பாரத் ஸ்டேட் வங்கி முன்பு மறியல் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பஞ்சு மார்க்கெட் முதல் சொக்கர் கோவில் வரையிலான தேசிய நெடுஞ்சாலையை சீரமைக்க வேண்டும், ராஜபாளையம் இ எஸ் ஐ மருத்துவமனையை தரம் உயர்த்த வேண்டும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் உட்பட இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். பின்னர் மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வம் என்பவர் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த தீபா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு வயதின் ஆண் குழந்தை உள்ளது. செல்வம் மனைவி மற்றும் குழந்தையுடன் திருப்பூர் அங்கேரிபாளையத்தை அடுத்த வெங்கமேடு வேலன் நகரில் வசித்து வந்தார். இந்நிலையில் காதலர் தினத்தன்று இரவு கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது செல்வம் தீபாவை சுவரோடு சேர்த்து தள்ளியதில் தீபா தலையின் பின்பக்கம் பலத்த காயம் ஏற்பட்டு மூச்சு பேச்சின்றி கிடந்துள்ளார். இதனால் மனைவி இறந்துவிட்டதாக நினைத்து செல்வம் அதே அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து அக்கம்பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தீபாவை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தீபா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாநகராட்சியில் பொதுமக்களுக்கு பேரிடர் காலங்களிலும் தடையற்ற மின்சாரம் வழங்குவதற்காக நகரின் பல்வேறு பகுதிகளில் மின் இணைப்பு பெட்டிகள் மூலம் மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று மஞ்சக்குப்பம், செம்மண்டலம் போன்ற பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை மின்சாரம் இல்லாமல் தவித்தனர். இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகளுக்கு பலரும் புகார்களும் தெரிவித்தனர். அப்போது மின் விநியோகத்தில் எந்தவித கோளாறுகளும் இல்லை என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். பின்னர் பொதுமக்கள் மின் இணைப்பு பெட்டியை சென்று பார்த்தபோது அதிலிருந்த பியூஸ் கேரியர்கள் திருடப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அருகில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தபோது அதிகாலை நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் பியூஸ் கேரியர்களை திருடிச் சென்றது தெரிய வந்தது. தற்போது இந்த சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள கோட்டையூர் குறும்பப்பட்டியைச் சேர்ந்தவர் வெள்ளைச்சாமி. கூலி தொழிலாளியான இவர் வழக்கம் போல் இன்று காலை கோட்டையூர் அருகே ஆண்டிபுரத்தில் உள்ள புளிய மரத்தில் புளியம்பழம் பறிக்க ஏறியுள்ளார். அப்போது மரத்திலிருந்த பட்டுப்போன கிளையில் மிதித்து ஏறியபோது தவறி கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயமடைந்தார். இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு நத்தம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து நத்தம் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். திருவாரூர் தனியார் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் முன்னிலையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்று எழுபத்தோரு பயனாளிகளுக்கு தொன்னூற்று ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மேலவீதி பெரியார் சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவது மிகவும் தவறு என்று தெரிவித்தார். மேலும் பாஜக ஒரு சர்வாதிகார கட்சி என்றும் பாஜக கார்ப்பரேட்டுகளை நம்பியே தேர்தலை சந்திப்பதாகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி விமர்சித்தார்.
இன்றைக்கு அவர்கள் பஞ்சாப் எல்லையில, ஹரியானா எல்லையில, டெல்லிக்கு மிக அருகில் அமர்ந்து போராடுகிறார்கள். அமைதியான போராட்டம். ஆனா அந்த போராட்டத்தை கலைப்பதற்காக டெல்லி போலீஸ் மூவாயிரம் கண்ணீர் புகை குண்டுகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். கொண்டு வந்து அவர்கள் மீது வீசுகிறார்கள். குண்டுகளை வீசினா கூட அவர்கள் தொடர்ந்து அங்கே அமர்ந்து காந்திய வழியில, வன்முறையற்ற வழியில தங்களுடைய போராட்டத்தை நடத்துகிறார்கள். மோடி அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் கேட்பதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்தான். நீங்க வந்து விளைபொருள்களுக்கு நியாயமான விலை வழங்குங்கள், எம் எஸ் சுவாமிநாதன் கமிஷன் அறிக்கையை நீங்க உடனடியா நடைமுறைப்படுத்துங்கன்னு கேட்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? சென்ற தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நல்லெண்ணத்தோடு ராகுல் காந்தியை இந்தியாவினுடைய பிரதம வேட்பாளர் என்று அறிவித்தார்கள். ஆனால் அது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அதில் மௌனம் சாதித்தார்களே ஒழிய அவர்கள் அறிவிக்கவில்லை. ஏன்னா அந்த பழக்கம் கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பத்தான் நாங்கள் பிரதமரை தேர்ந்தெடுப்போம். பாரதிய ஜனதா சர்வாதிகார கட்சி, அவங்களுக்கு ஜனநாயகத்துல நம்பிக்கை இல்லை. சர்வாதிகாரிகளை எப்படி அறிவிப்பாங்களோ அதே மாதிரி இப்ப அவங்க அறிவிச்சுக்கிறாங்க. எனவே அது நியாயம் அல்ல. நீங்க வந்து கட்சி மாறுதல், பணத்தை கொடுத்தல், பயமுறுத்துதல், பதவி தருதல், இவைகள்லாம் வந்து அரசியல்ல ஒரு அருவருக்கத்தக்க செயல். அதை யார் செய்தாலும் நாம் கண்டிக்கிறோம். மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஏத்தக்கோவில் கிராமத்தில் ஐம்பது ஆண்டுகள் பழமையான அரசு தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் ஆண்டு விழா தற்போது நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி வட்டார கல்வி அலுவலர் சுபாஷினி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சீதாலட்சுமி ஆண்டறிக்கை வாசித்தார். முன்னதாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதனையடுத்து நடைபெற்ற மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் நகரமன்ற சாதாரண கூட்டம் நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, சுயேட்சை உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று தங்கள் பகுதியில் தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து கோரிக்கைகளை வைத்தனர். இந்நிலையில் நகர்மன்ற தலைவர் ஒரு தலைபட்சமாக செயல்படுவதாக கூறி திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் வள்ளி, ரம்யா, ரேணுகா தேவி ஆகியோர் நகர்மன்ற கூட்ட அரங்கில் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
சீர்காழி நகராட்சியில் பொதுக்கூட்டம் நடைபெறுது. இது வரைக்கும் நாங்கள் நகராட்சி பொறுப்பை ஏற்று ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எங்கள் வார்டுக்குன்னு அவங்க எதுவுமே இது வரைக்கும் எதுவுமே செய்யவும் இல்லை. எங்களோட வார்டை வந்து பார்க்கவும் இல்லை. எங்களோட இந்த வார்டுமே இது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்லை அவங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு ஒரு பேசிக்கான தேவை என்னன்னா லைட்டு, தண்ணி வசதி தான். இது எதுவுமே அவங்க எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு தரவே இல்லை. இப்படி வந்து திமுகல நின்று தான் நாங்களும் வந்து ஜெயிச்சிருக்கோம். மக்கள் எங்களுக்கு திமுகல தான் ஓட்டு போட்டிருக்காங்க. எங்க மாமனார் ஒரு வருஷம், எங்க மாமனார் ஒரு தடவை இருந்திருக்காங்க. அடுத்தது என் கணவர் வந்து ஒரு தடவை இருந்திருக்காங்க. இது அடுத்து நாங்க மூணாவது முறையா வந்திருக்கோம். மக்கள் வந்து எங்களை நம்பி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா நாங்க மக்களுக்கு இது வரைக்கும் அடிப்படை சேவை எதுவுமே செஞ்சு கொடுக்கவே இல்லை. எதுவுமே அவங்க செய்யவே இல்லை. அப்புறம் இன்னைக்கு மன்ற கூட்டம் நடக்கிறப்ப வந்துட்டு மன்றத்தோடைய அஜெண்டா எங்க கையில இருக்கிறப்ப அதை நாங்க அனுமதி கேட்டுட்டு தான் மன்றத்துள்ளார போகணுமா.
இது என்ன, எந்த நகராட்சியுமே நடக்காததான் இங்க நடக்குது. மன்றத்துல அனுமதி கேட்டுட்டு போகணும்னு சொல்றாங்க. அதாவது சீர்காழி நகராட்சியோடைய பேரே, சீர்காழி நகராட்சியோடைய பேர் வந்து இப்ப நடந்துட்டு இருக்க இந்த சேர்மன் சுத்தமா கெடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த நகராட்சி பேரு மதிப்பே கிடையாது. சீர்காழிக்கு மக்களுக்கு எதுவுமே செய்யறதில்ல. கண்டிப்பா வந்து சீர்காழி நகராட்சிக்கு என் அவங்க சேர்மனாலே மதிப்பு போயிடுச்சு. நாங்க மன்றத்துக்குள்ள எங்களால எதுவுமே பேச முடியல. மன்றத்துக்குள்ள எதுவும் பேசாம இங்க வந்து நாங்க வெளில வந்து பேட்டி.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் சிஐடியு, ஏஐடியூசி, ஐஎன்டியூசி, தொமுச, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் கூட்டமைப்பு தொழிற்சங்கங்கள் சார்பில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஏஐடியூசி மாவட்ட செயலாளர் பாபு, சிஐடியு மாவட்ட செயலாளர் அப்பாதுரை ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விவசாய விளைபொருட்களுக்கு உற்பத்தி செலவை விட ஐம்பது சதவீதம் கூடுதலாக ஆதார விலை நிர்ணயம் செய்து அரசே கொள்முதல் செய்ய வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், கட்டுமானம் உள்ளிட்ட முறைசாரா தொழிலாளர்களை இஎஸ்ஐ திட்டத்தில் இணைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஒன்றிய மோடி அரசை கண்டித்து திருச்சி மாவட்ட மணப்பாறை பேருந்து நிலையம் எதிரே தொழிலாளர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், மக்கள் அதிகாரம் ஆகிய கட்சிகளின் தொழிலாளர்கள், விவசாயிகள் கலந்து கொண்டு ஒன்றிய மோடி அரசை கண்டித்தும் விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்த கோரியும், விவசாயிகளின் இலவச மின்சாரத்தை பறிக்கும் மின்சார சட்டத்தை வாபஸ் பெற கோரியும், தொழிலாளருக்கு குறைந்தபட்ச மாத ஊதியம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக வழங்க சட்டம் இயற்ற கோரியும் கோஷங்கள் எழுப்பினர். பாண்டிச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்து வந்த சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த கௌதம், தரன், ஜெகநாத் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த காம்கோ, சத்யபிரவீன் ஆகிய ஐந்து பேரும் சேலத்தில் உள்ள நண்பர்களின் வீட்டிற்கு சென்றுவிட்டு பின்னர் சேலத்திலிருந்து கன்னியாகுமரியில் உள்ள காம்கோ மற்றும் சத்யபிரவீன் வீட்டிற்கு காரில் சென்றுள்ளனர். அப்போது மதுபோதையில் இருந்த மாணவர்கள் காரை அதிவேகமாக இயக்கியுள்ளனர். அதில் நிலை தடுமாறிய கார் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி அருகே உள்ள பொய்மான் கரடு பகுதியில் சாலை ஓரம் நின்று கொண்டிருந்த லாரி மீது பலமாக மோதியுள்ளது. இந்த விபத்தில் கௌதம், காம்கோ இருவரும் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த மூன்று மாணவர்களை மீட்டு அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து மல்லூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மக்களுடன் முதல்வர் திட்ட விழாவினை சென்னையிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனையடுத்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானதிரவியம், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் பசாப், மேயர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தாறு பயனாளிகளுக்கு ஒன்பது கோடியே இரண்டு லட்சத்து எழுபதாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஒன்பது ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் ராஜு, ஆணையர் தாக்குரோ சுபம், ஞானதேவராஜ், மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஈரோட்டில் உணவு, மருந்துகள், வேளாண் இடுபொருட்கள் உள்ளிட்டவற்றின் மீதான ஜிஎஸ்டி வரியை நீக்க கோரியும், பெட்ரோல், டீசல், சமையல் சிலிண்டர் விலையை குறைக்க வலியுறுத்தியும், தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்க கோரியும் ஈரோட்டில் காளை மாடு சிலை அருகில் C I T U, A I T U C, H M S, L P F, I N T U C, M L F, ஐக்கிய விவசாயிகள் முன்னணி உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிஐடியு மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ரயில் நிலையம் நோக்கி ஊர்வலமாக செல்ல முயன்றனர். இதனையடுத்து போராட்டக் குழுவினரை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி ரயில் நிலையம் முன்பு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாரிடம் ஒப்படைப்பதை திரும்பப் பெற வலியுறுத்தியும், விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை ரத்து செய்து அரசியலமைப்பு மாற்றியமைத்து ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக செயல்படுவதை நிறுத்தக் கோரியும் அனைத்து தொழிற்சங்கத்தினர் ரயில் மறியலில் ஈடுபட முயன்றனர். இதனையடுத்து அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை கைது செய்தனர். தேனி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய அரசின் பிரதம மந்திரியின் வித்யாலட்சுமி காரியக்கிரம் இணையதளத்தை பயன்படுத்தி எவ்வாறு கல்விக் கடனுக்கு விண்ணப்பிக்க வேண்டும், கல்விக் கடனுக்கான வட்டி விகிதங்கள், கடனை திரும்ப செலுத்துவதற்கான விதிமுறைகள் போன்றவற்றை குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர், தொழில் கல்வி பயிலும் மாணாக்கர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மக்களுடன் முதல்வர் திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனையடுத்து விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஆயிரம் பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி மூன்று ஆறு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இவ்விழாவில் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த வளர்மதி காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார்.